Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம் வீட்டு பிரியாணினா யாருக்கு தாங்க பிடிக்காது? முஸ்லீம் வீட்டில் மசாலா வாங்கி இன்றைக்கி நம்ம பிரியாணி செய்யலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பாப்பாஸ் கிச்சன்லேருந்து பிரியாணி மசாலா வாங்கியிருக்கோம். அந்த பிரியாணி மசாலா யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் ஒரு சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். Papas kitchen அவங்க பார்த்தீங்கன்னா எங்களுக்கு one of the favourite YouTube channel. அவங்க மெட்ராஸ் சமையல் எந்த அளவுக்கு விரும்பி பார்ப்போமோ அதே அளவுக்கு பாப்பாஸ் கிச்சனே விரும்பி பார்ப்போம். அவங்கக்கிட்டே இன்றைக்கி மசாலா வாங்கியிருக்கோம். அவங்களை பிடிக்கும் அப்படின்றதுக்காக நல்லா இருந்தாலும் நல்லா நல்லா இருக்குன்னு சொல்லுவேன் அப்படின்லாம் இல்லை. எனக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்னா பிடிச்சிருக்கு, பிடிக்கல அப்படின்னா பிடிக்கல அப்படின்றத Honest review நான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இவங்களோட மசாலா இன்க்ரீடியன்ஸில் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் வரமிளகாய், உப்பு சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்க்ரீடியன்ஸில் இருக்குது. சரி, ஓகே, எப்படி இருக்குது மசாலான்றது இன்றைக்கி பார்த்துடலாம். இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்க அரிசி பார்த்தீங்கன்னா குறுநரிசி தான் பயன்படுத்தியிருக்கேன். ஆக்சுவலாக எங்கள் ஊர்லலாம் மணப்பாறையிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டலில் இந்த குறுநரிசி வச்சு தான் பிரியாணி செய்கிறாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் ஆனால் வந்து கேட்டால் சீரக சம்பா அரிசின்னு சொல்லி ஏமாற்றிட்டுருக்காங்க. ஆனால் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், குறுநரிசியில் வந்து பிரியாணி செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கர்நாடகா பொன்னி இருக்குல்ல, அதில் குருணை, இது வந்து சாதாரண புழுங்கலரிசியில் வர குருணை. அதாவது எதனால் அந்த புழுங்கலரிசியில் குருணையில் செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக பாஸ்மதி ரைஸாக இருக்கட்டும், சீரக சம்பா அரிசியாக இருக்கட்டும், அது வந்து பச்சரிசியோட சேர்ந்தது. அதில் இருக்க டேஸ்ட்டை விட புழுங்கலரிசியில் இருக்க டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு எப்போவுமே நான் இதான் செய்வேன். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். யூஸ்வலாக நான் செய்கிற பிரியாணி மாதிரி இல்லாமல் Papas kitchen பேக்கெட்டில் பின்னாடி அவங்க கொடுத்துருக்காங்கல்ல, அதை எப்படி அவங்க செஞ்சுருக்காங்கன்னு அதை பார்த்து தான் இன்றைக்கி நம்ம அதே மாதிரி பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ வந்து அரை கிலோ அரிசிக்கு அவங்க வந்து 3/4 கிலோ சிக்கன் எடுத்துக்க சொன்னாங்க. நான் அரை கிலோவுக்கு அரை கிலோ ஈக்குவல் பண்ணி சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ அந்த சிக்கனில் பார்த்தீங்க அப்படின்னா சில்லி பவுடர், மிளகாய் தூள், கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூன் சிக்கன் பவுடர், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்பு, கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட வந்து தயிர் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு இது லைட்டாக கலந்துட்டு அதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கலாம். லைட்டாக இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தயிர் ஒரு 1/4 கப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நல்லா இதை கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா ஊறி வந்துடும். அரை மணி நேரம் கழித்து இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு குக்கர் சூட் படுத்திக்கலாம். அதாவது Papas kitchen அவங்களோட பேக்கெட்டில் பேக் சைடில் என்ன கொடுத்துருக்காங்க, எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்காங்களோ அதே மெத்தடில் தான் இப்போ நம்ம செய்கிறோம். 1/4 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கூட ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா தாளிச்சதுக்கப்புறமா இது கூட பெரிய வெங்காயம், கூடவே வந்து சின்ன வெங்காயம் ரெண்டுமே சேர்த்து நறுக்கி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா சவக்கிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுடணும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தால் தான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம வந்து பிரியாணி மசாலா போய் மெஷர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்புறம் அர்ஜென்ட்டில் வந்து நம்ம டக்கு டக்குன்னு கொஞ்சம் கூடுதலாக போயிடுச்சு அப்படின்னா சிரமம் இல்லை, அது கொஞ்சம் நான் ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேக் சைடில் அரை கிலோ அரிசிக்கு வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்னு போட்டிருக்காங்க. சேம் அதே மாதிரி தான் நானும் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், 1.5 டேபிள் ஸ்பூன், அதாவது இந்த டேபிள் ஸ்பூனில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் எழுதியிருக்காங்க பாருங்கள், 1.5 டேபிள் ஸ்பூன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து நான் மெஷர் பண்ணி தனியாக எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு பக்கம் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். 4 சின்ன சின்னதாக இருக்குது தக்காளி, 4 சேர்த்துருக்கேன். உங்கள் தக்காளி பெருசாக இருந்தால் 2 மட்டும் சேர்த்துக்கோங்க, போதுமானது. சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை. இப்போது நான் வந்து நார்மலாக யூஸ்வலாக பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் வேறு மாதிரி செய்வேன். பட் இன்றைக்கி அவங்க சொன்ன மாதிரி செய்கிறனால புதினா தழை மல்லித்தழை எல்லாமே அப்படியே சேர்த்துக்கிறேன். இல்லை யூஸ்வலாக நான் செய்யும்போது அரைச்சி தான் செய்வேன், எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் இன்றைக்கி அவங்க சொல்லியிருக்கனால சரி ஓகே இன்றைக்கி இது மாதிரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சுருக்கோம். இப்போது இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. யூஸ்வலாக ஒரு வெரைட்டி ரைஸ் செய்கிறீங்க, பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னா உப்பு எந்த அளவுக்கு சேர்க்கணும்னு தெரியல அப்படின்னா ஒரு சின்ன ஐடியாக்காக சொல்கிறேன். நார்மலாக நீங்கள் யூஸ்வலாக வீட்டில் குழம்பு வைப்பீங்கல்ல, அதுக்கு எவ்வளோ நீங்கள் உப்பு சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போது பிரியாணிக்கு தேவையான மசாலா இது எல்லாமே வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க Papas kitchen மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து கழுவி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்க்கணும். சிக்கனில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம அதை சேர்த்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணணும். இப்போ மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி வந்து அந்த சிக்கன்லேயே வந்து தயிர் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நான் இதில் சேர்க்காத 2 இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகா சேர்க்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க பிரியாணி மசாலா சில்லி பவுடர்னு எழுதியிருக்காங்க. சரி காரம் இது கூடுதலாக போச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆல்ரெடி வந்து நான் சிக்கன்லேயும் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதனால் வந்து காரத்தை வந்து கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்றதுனால அந்த பச்சை மிளகாய் மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டேன். இன்னொன்று நான் சேர்த்த தயிர் வந்து நல்லா புளிப்பான தயிர் அப்படின்றதுனால எலுமிச்சம்பழத்தையும் ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரெண்டையுமே இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வதக்கும் போதே வந்து பச்சை மிளகாவும் கொஞ்சம் தயிரும் சாரி லெமனும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அந்த ரெண்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு செய்கிறேன். இப்போது நல்லா வந்து தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரிசியோட மெஷர்மெண்ட் தண்ணி பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக நம்ம அரிசிக்கு வந்து 1:2 போல் அதே மாதிரி தான் குருண அரிசிக்கும் வைக்கணும். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எப்போவுமே குக்கரில் வைக்கும்போது என்னுடைய இது வந்து 5 லிட்டர் குக்கர், இதில் வந்து அரை கிலோ அரிசி கரெக்டாக இருக்கும் வேகிறதுக்கு. இதில் பார்த்திங்க அப்படின்னா 2 விசில் வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும்.
க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் விசிலாக நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணும்போதே நல்ல கம கமன்னு வாசனையாக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடலாம். அப்படியே மெதுவாக ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே லைட் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே மெதுவாக எடுத்திங்க அப்படின்னா நல்லாவே உதிரி உதிரியாக பொல பொலன்னு சூப்பராக வந்திருக்கும். இதை நார்மலாக வந்து இந்த குருணரிசியில் செய்யும்போது டேஸ்ட் வைஸ்லேயே ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது மட்டும் இல்லாமல் வெரைட்டி ரைஸ் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே குருணரிசி ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவன் ஹெல்த்துக்குமே அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அரிசி உடையும் போது குளுக்கோஸ் ஃபார்ம் ஆகும் அப்படின்றதுனால அந்த குருணரிசி அப்படிங்கிறது நம்ம வீட்டிலலாம் கஞ்சி வச்சு குடிப்போம் இல்லையா, அரிசி உடச்சி அது மாதிரி. இப்போ பாருங்கள், சாதம் வந்து நல்லாவே நல்லா இருக்குது, நல்லா உதிரி உதிரியாகவே இருக்குது. இன்னும் வந்து ஆற ஆற நல்லாவே உதிரி ஆகிடும். சூடாக இருக்கனால கொஞ்சம் அது மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ வந்து Papas kitchen மசாலா சேர்த்து செஞ்ச பிரியாணியோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். நான் இது கூட வந்து பார்த்திங்கன்னா எக் கிரேவி செஞ்சுருந்தேன் வீட்டில். இது வந்து ஆல்ரெடி வீடியோ வந்து நான் உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன், நான் ஷேர் பண்ணிடுறேன் கூடிய சீக்கிரம். இப்போ பார்த்திங்கன்னா இது கூடவே இந்த கிரேவி வந்து இந்த எக்கு கிரேவி ரொம்பவே நல்லாயிருக்கும். அழகுக்காக ஒரு முட்டை வேக வச்சு மேலே வச்சுருக்கேன். பட் வந்து கிரேவியாக செஞ்சு இது கூட தொட்டுக்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தால்ச்சா வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கவே பிடிக்காது. வெளியில் எங்கே பிரியாணி சாப்பிட்டா கூட சிக்கன் குழம்பு இல்லை மட்டன் குழம்பு இது மாதிரி ஊற்றிக்க தான் பிடிக்கும். தால்ச்சா எங்களுக்கு பிடிக்காதுன்றனால எப்போ சிக்கன் பிரியாணி செஞ்சாலும் ஒரு குழம்பு கூட எக்ஸ்ட்ரா வச்சுருவேன். கூடவே பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்போவுமே யூஸ்வலாக செய்கிற ஆனியன் ரைட்டா இது இருந்தால் தான் சாப்பாடு இறங்கும்ல, அதனால். இப்போ டேஸ்ட் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா தக்காளி சாதம் இருக்குல்ல, தக்காளி சாதத்தில் கொஞ்சம் நல்லா அதிகமான மசாலா சேர்த்து செஞ்சால் எப்படி இருக்குமோ கிட்டத்தட்ட அது மாதிரி இருந்துச்சு. பிரியாணிக்கு மசாலா அப்படிங்கும்போது ஸ்பைசஸ் வந்து அதில் அவங்க கம்மியாக சேர்த்துருக்காங்க. இன்னும் கூட கொஞ்சம் ஸ்பைசஸ் சேர்த்துருந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த பேக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பிரியாணியில் ஸ்பைசஸ் சேர்த்துட்டு அந்த மசாலா சேர்த்திங்க அப்படின்னா பிரியாணி இன்னும் கூட கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் சாப்பிடும்போது அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணேன். நார்மலாக யூஸ்வலாக இருக்கக்கூடிய பிரியாணி, நம்ம வெளியில் கடைகளில் சாப்பிடக்கூடிய பிரியாணி, முஸ்லீம் வீட்டு பிரியாணி அப்படின்ற அந்த ஆத்தென்டிக் டேஸ்ட்டு வந்து எனக்கு அந்தளவுக்கு ட்ரெடிஷ்னல் டேஸ்ட் வந்து எனக்கு அந்த அளவுக்கு கிடைக்கல. ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நம்ம யூஸ்வலாக செய்யக்கூடிய பிரியாணியை விட டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஸ்பைசஸ் சேர்த்துருந்தா இன்னுமே பெட்டராக இருந்திருக்கும். இதனால் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Papas kitchen மசாலா வந்து டேஸ்ட் வைஸில் நல்லா இருக்குது, நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இல்லை. 100 கிராம் பேக்கெட் வந்து 300 ரூபாய் அப்படின்னு சொல்லி சேல் பண்ணுறாங்க. நமக்கு கொரியர் சார்ஜோட 350 ரூபான்னு சொல்லிட்டு நமக்கு வந்துச்சு. ஆக்சுவலாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அவங்கள்ட்ட வந்து மசாலா வாங்குறீங்க அப்படின்னா ஒன்று நீங்கள் ஸ்பைசஸ் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா உங்கள் பேக்கெட்டில் வந்து ஸ்பைசஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கலாம். யூஸ்வலாக நான் வந்து வீட்டில் பிரியாணி மசாலா வந்து அரைச்சி வச்சிருந்தேன். அதை ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன், நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அந்த மசாலாவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நிறைய இன்க்ரீடியன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருந்தேன். பட்டை, கிராம்பு, கூட ஏலக்காய், அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணால் செக் அவுட் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட அந்த பிரியாணி மசாலாவை ஆட் பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு குறைவாக தான் இருக்குது. சாரி ஹர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லலை. ஹானஸ்ட்டாக ஆக்சுவலாக என் ஹஸ்பண்ட்க்கு கொடுத்தப்பயுமே எப்போவுமே நம்ம செய்கிற பிரியாணியை விட கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்களா? டேஸ்ட் எப்படி இருந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இவங்களுக்கு மார்க்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா 10 out of 8 வந்து கொடுக்கலாம் தாராளமாக. ஒரு 2% கொஞ்சம் வந்து டேஸ்ட் கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால. மற்றபடி வந்து ஓவரால் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு என்ன மசாலா வேறு ஏதாவது வாங்கி ட்ரை பண்ணலாமா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். Okay friends, thank you for வாட்சிங். பாய்.